வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் களத்தில் இறங்கினால் அதிமுக திமுக கட்சிகளுக்கு சேதாரம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது பிரச்சாரத்தை தொடங்கிய நிலையில்தான் அவரது முதற்கட்ட பிரச்சாரத்தில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்தது. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பொருந்தாத கூட்டணி என்று கூறிக்கொண்டிருந்த நிலையே எடப்பாடி பிரச்சாரத்திற்கு பிறகு அவர் கூறியதாவது நிறுத்திவிட்டாராம். நமது பொது எதிரி திமுக தான், எனவே திமுகவை வீழ்த்த இந்த கூட்டணி ஏற்றுக்கொள்ள வேண்டுதான் வேண்டாகும் என்றும் தொண்டர்கள் சமாதானப்படுத்தி விட்டார்களாம். எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் அதிமுக பாஜக தொண்டர்களுக்கிடையே ஒரு பூஸ்டை தான் பத்திரிகையாளர்களும் தெரிவித்து வருகிறாராம். ஆனால் அதே நேரத்தில் நடிகர் விஜய் அவர்கள் செப்டம்பர் மாதம் தனது களத்தில் இறங்க உள்ளார் என்றும் கூறப்படுகிறதாம். அவ்வாறு களத்தில் இறங்கினால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் சேதாரம் ஏற்படும் என்று மணி தெரிவித்தாராம். திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் விஜய் கட்சிக்கும் தான் சிதறும் என்றுதான் இப்போது நிலை உள்ளதாம். ஆனால் விஜயோ களத்தில் இறங்கி அதிமுக பாஜக கூட்டணியை பின்னுக்கு தள்ளிவிட்டால் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் சிதறாமல் அப்படியே விஜய்க்கு வந்து சேர வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணிக்கு வேறு கட்சிகள் வரவில்லை என்றால் இந்த கூட்டணியை தான் திமுக எதிர்க்க முடியாது. மக்கள் மத்தியிலே ஒரு எண்ணம் தோன்றிவிடும். அப்படி என்றால் திமுக கூட்டணியை வெல்லக்கூடிய விஜய்க்கே வாக்களிப்போம் என்றுதான் மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுவார். மேலும் விஜய்க்கு இருக்கும் இன்னொரு சாதகமான அம்சம் என்னவென்றால் அவர் திமுக எதிர்ப்பு ஓட்டை மட்டுமின்றி பாஜக எதிர்ப்பு ஓட்டையும் கூட அவர் பாஜக பிடித்து விடுவார் என்றும் கூறப்படுகிறதாம். இதனால் தான் குறிப்பாக சிறுபான்மை திமுகவும் வாக்களிப்பனர். ஆனால் இப்போது அவர்களுக்கு வேறு ஆப்ஷனும் இருக்கிறதாம். பாஜகவை எதிர்க்கும் இன்னொரு கட்சி தான் விஜய் என்றும், எனவே இந்த முறை விஜய்க்கு வாக்களிக்கலாம் என்று அவர்கள் எண்ணிவிட்டால் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் சிறுபான்மையினர் ஓட்டுகளே விஜய்க்கு சென்றுவிடும். அதனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸாக மாறிவிடும் என்று மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. அது மட்டுமின்றி காங்கிரஸ் கட்சி மட்டும் விஜய் கூட்டணி சேர்ந்துவிட்டால் தவெக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெருமான வாக்களி மிக பெருமான ஆட்சி அமைக்கும் என்றும் மக்கள் மத்தியில் கூறப்படுகிறதாம். மொத்தத்தில் விஜயின் அரசியல் வருகையை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்வது ஒரு அதிமுக திமுகவுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது என்றும் முதல் முதலாக திராவிட கட்சிகளை வீழ்த்த ஒரு புதிய கட்சி தோன்றியுள்ளதே என்றுதான் அரசியல் நோக்கர்களும் கருத்துக்களும் தெரிவித்து வருகிறார். அதிமுக திமுகவுக்கு மாறி மாறி வாக்களித்து வந்த மக்கள் வெறுப்பில் விஜய்க்கு நடுநிலை வாக்காளராக விஜய் பக்கம் சாய வாய்ப்பு இருப்பதாகவும், எனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழக அரசியலில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தப் போகும் தேர்தலாக இருக்கும் என்று மக்கள் பார்வையாகவும் பாஸ் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.